ஆத்மனின் அன்பு வணக்கங்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னோட பொங்கலை சிறப்பாக ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாடி இருக்காரு. ஆமாங்க, நீங்கள் கேட்டது சரிதான். ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த வயதிலையும் தன்னோட பொங்கலை ஆட்டம் பாட்டத்தோட சிறப்பாக கொண்டாடி இருக்காரு. அவர் கலந்துக்கிட்ட அந்த பொங்கல் நிகழ்ச்சி உங்கள் பார்வைக்காக.
இந்த செய்தி எல்லாருக்கும் தெரியக்கூடிய வகையில் பொங்கலோ பொங்கல் கொண்டாடுற வகையில ஐயா பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாரும் திரும்ப பலமா உறக்க பொங்கலோ பொங்கல்னு சொல்லி பொங்கல் கொண்டாடுற நிகழ்ச்சி இப்ப நடக்க போகுது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஒரு குட்டி பையனை பார்த்ததும் சின்ன பிள்ளை மாதிரி இப்படி இறங்கி ஆட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு எல்லாரும் வியப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடைபெற்ற சம்பவங்கள் எல்லாருக்கும் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சியில் பொறுப்பாளர் நியமிக்கிறது தொடர்பாக தந்தை ராமதாஸ் அவர்களுக்கும் மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இடையே கருத்து முரண் வந்துச்சு. அதுவும் மேடையில் வச்சு கூட்டத்திற்கு மத்தியிலே வந்தது. இது ஒரு பலத்த சலசலப்பையும் அரசியலில் பெரிய அதிர்வையும் உண்டாக்குச்சு. அன்னைக்கு எல்லா சேனல்லையுமே விவாத பொருள் இதாக தான் இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ என்ன அழுத்தத்தில் இருந்திருப்பார், வயசு வேறு ஆகிக்கிட்டு இருக்க அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் பாமக தொண்டர்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிற வகையில் அவர் ஆட்டம் பாட்டத்தோட இந்த பொங்கலை கொண்டாடி இருக்கிறது அவரது கட்சியை சார்ந்தவங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இது போன்ற அரசியல் தகவல்களுக்கு ஆத்மனோடு இணைந்திருங்கள். நன்றி.